வந்தருள வேணுமையா, வந்தருள வேணுமையா, ஆதிமாயனோட மருமகனே. ஏ அமரர் குரு சர்க்குருவே, அஞ்சனா தேவி பால சாமி அனுமந்தனை அருள் புரிவார். தாயே செண்பகவல்லியம் சிறை கடங்கவாழ் மகிழ தாயே சிறுமிக்கு நீ அருள் புரிவார். ஏ பத்திரகாளியம்மா பாலகிக்கு அருள் புரிவார்.
தோண்டு.
துர்க்கை பார்வதிய
ஏ தோண்டு தோண்டுவா
துணை இருக்க வேணும் அம்மா.
போதும்.
சந்தனமாரி காளியம்மா, ஏ உச்சி கண்ணில் பிறந்தவள உச்சினி மகாளியம்மா, உச்சினி மகாளியம் உள் மனமதில அருள் ஏ சக்தி கொண்ட உச்சி மகாளி உள் மனமாதில அருள் புரிவ வண்டி கர வைரவ சாமி வந்தருள வேணுமை. ஆதியிலே தர்க்கராஜா பாதியிலே தளவாய் மாடா தர்க்கமாட சுவாமியை தற்காக்க வேணுமையா. தெப்பையிலே பிறந்த பிள்ளை சீதாதேவி வளர்த்தமா செல்ல பிள்ளை லவங்கரு சிறுமிக்கு நீ அருள் புரிவ. நாங்கள் பத்திரகாளி கதைகள் பாட உன்னுடைய திருக்கதையை சொன்ன கதை குறைகள் பாட சொன்ன கதை குறைகள் பாட
ஆட்டோமேட்டிக்காவே விழுந்துரும் நினைக்கிறேன். ஆட்டோமேட்டிக்காவே விழுந்துரும்
துர்க்கே வரம் தருவார். சாமி நாகலோக பட்டணத்தில், நாகலோக பட்டணத்தில் என் நாகமுடி ராஜ மன்னன் அவர் மனைவி நாகக்கண்ணி அவர்கள் இரு பேர்களுக்கும் 8 நல்ல கலசத்தில ஆட்டக்காளியாக அவதரித்தாள். முதலாவது பிறந்தவளா
குலவை போட
பக்தரெல்லாம்
குலவை போட
அவ பிச்சி நல்ல அரும்பு போல பின்வரிச பல்லழகா முல்லை நல்ல அரும்பு போல முன்வரிச பல்லல காளியர்கள் 8 பேரும் கமுகங்குள சாய்ந்ததை கட்டியழகி கழுத்தழ ஒரு மெழுகுருகி வார்த்ததை போல் முதுகினோட தன்னல பொக்கிஷம் விரித்ததை போல் பொசத்தினோட திருவள அம்பிகையா 8 பேரும் கட்டிராம கரும்பு போல கனகமணி கைகள் ரெண்டா அவரக்கா சையலில 5 நல்ல விரலழகா பயத்தனத்தை செயலி 10 நல்ல விரலழகா பச்சிரம் பதித்ததை வாய்த்த 10 நகமழகா சித்துடுக்கு கடைந்ததை போல் சேலை கட்டும் இடையழகா
கடந்தையை போல் இடையழக
தளவாழ இலைய போல
இலையை போல
தாயவளின் வயரழகா
அயரழக
ஆனையோட துதிக்கை போல்
போல
அரும மகா தொடையழகா ஏழம் வாழந்தண்டு போல
ரெண்டோ போல
காலு ரெண்டும் தன்னல
லேக
பாம்பின் படத்தை போல பாம்பினோட படத்தை போல் பத்திர காளி அம்மா பாதரண்டா, பத்திர காளியோட பாதரண்டா.
போல
இடிச்சு வச்ச மாவு எலுமிச்சம்பழம் கலரும் சேர்ந்தா எப்படி இருக்கும்?
ஆ எப்படி இரு?
இடிச்சு வச்ச மாவு எலுமிச்சம்பழம் கலரும் சேர்ந்தா எப்படியா இருக்கும்?
எப்படி இருக்கும்? நல்ல மஞ்ச நிறத்துல இருக்கும்.
மஞ்ச நிறமா மஞ்ச தேரா இருக்கும்.
ஆமா, மஞ்ச தேரா இருக்கும்.
அத மாதிரி அம்மா முகத்தை பார்த்தோன்னா அப்படி ஒரு அழகு.
ஆமா, பச்சை மஞ்சளை முறிச்சா எப்படி இருக்கும்? ஆமா, அப்படி இருக்கும்.
அந்த நிறத்துல அம்மா மஞ்சள் தேரா இடிச்சு வச்ச மாவு எலுமிச்சம்பழம் கலரும் சேர்ந்தா என்ன ஒரு அழகா இருக்குமோ.
ஆமா, ஏ அப்பா அழகு.
முட்டை போல் மொழி அழகும், முழம் நீண்ட பல்லழகும், செக்க சிவப்பழகும், அவள் முகத்திலே செந்தூர பொட்டழகும்.
ஆமா, பல்லழகும் பொட்டழகும்.
அம்மால தொட்டு பொட்டு வச்சிடலாம் பார்த்துக்கோ.
ஆமா,
அடா அடா அடா, அப்படி அப்பேற்பட்ட அழகு.
அப்படி ஒரு அழகு நிறைந்த பெண்ணாக என் தாயாகப்பட்ட பத்திரகாளி அம்மா, வடக்குத்தி அம்மா, முப்புடாதி, அழகுநாச்சி, துர்க்கையம்மா, சந்தனமாரி, உச்சிமாகாளி,
முப்படாதி. ஆமா
ஆ
இப்படியாகவே 8 பேர்களும் இருக்கும் போது இவள் இருக்கும் அழகுக்கு நீ எங்கு ஈடாக முடியுமா பார்வதி?
ஆமா, பார்வதி.
உன்னைய விட அவ 10 மடங்கு 9 மடங்கு அழகு நிறைந்த பெண்ணு,
ஆமா,
ஆமா.
நீ என்ன அழகுன்னு நினைக்க அப்படின்னு ஆண்டவன் ஒரு வார்த்தை தான் சொல்லியிருக்காரு.
நீ எல்லாம் ஒரு அழக. ஆமா,
பார்வதிக்கு உள்ளமெல்லாம் பதறுது.
பதறுது.
ஏன் இந்த ஆண்டவங்கிட்ட அழகா இருக்க பெண்ணை பாத்தியரான்னு ஒரு வார்த்தை கேட்டோமே, தவளை தான் வாயால கெடும்னு சொன்னத மாதிரி ஒரு வார்த்தை கேட்டோம்.
கேட்டதுக்கு தண்ணிக்குள்ள தவளை கிடந்துச்சுன்னா பேசாம இருக்க வேண்டியானே.
ஆ என்ன செய்யும்?
ஆமா, அது வாட்டுக்கு டட்டட டட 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 டட்டட டட டட அப்படின்னா என்ன ஆகும்?
என்ன செய்யும்?
ஆமா, வாயால கெடும், தவளை பிடிச்சிருவாங்கல்ல.
ஓ, தவளை பிடிச்சிருவாங்களோ?
ஆமா, தவளை ஏதாவது பிறகு சாப்பிட்றோம்.
அதானே கேட்க.
ஆ,
அப்ப நம்ம ஒரு வார்த்தை கேட்டோம், ஆண்டவன் இப்படி 9 மடங்கு அழகு நிறைந்த பெண்ணுன்னு 8 பேரை நம்ம தங்கச்சியை வசத்தியா பேசுதாரு.
பேசுதார.
இன்னைக்கு அவ சின்ன பிள்ளை, இன்னைக்கே இவ இப்படி ஒரு அழகா இருக்கான்னு இந்த ஆண்டவன் பார்த்து விட்டு சொல்லி கொண்டிருக்கிறார்.
ஆமா, இருக்காரு.
நாளைக்கு இவ 16 வயது பக்குவதி பெண்ணா இருந்தான்னு சொன்னா இன்னைக்கு இருந்து இவ இதை விட அழகு நிறைந்த பெண்ணா இருக்க மாட்டான்னு என்ன நிச்சயம் இருக்கு?
சொன்னார். ஆமா
அதனால் இந்த ஆண்டவன் ஏற்கனவே பெண்ணாசை பிடிச்ச பித்தன்,
ஆமா,
அவன்கிட்ட வாங்கி
இனி இவரை நம்ம சும்மா விடக்கூடாது.
விடக்கூடாது
வேற இந்த
இனி இந்த ஆண்டவனை நம்ம சும்மா விடக்கூடாது.
விடக்கூடாது.
அவ 8 பேரையும் இன்னும் ஒரு முறை பார்த்தா சக்தியவே மறந்திடுவார்,
பார்த்தா மறந்திடுவ
சக்தியவே மறந்திடுவார்,
மறந்திடுவ
சங்கரிய மனம் முடிப்பார்,
அது மனமூடிப்பார்.
பார்வதிய மறந்திடுவார், பத்திரகாளியத்த மனம் முடிப்பார்,
மறந்திடுவார். ஆர் மனமூடிப்பார்.
ஈஸ்வரிய மறந்திடுவார்.
மறந்திடுவார்.
அவ 8 பேரை முடிப்பார்.
மனமூடிப்ப
இந்த கோமதிய மறந்திடுவார்.
மறந்திடுவ
சந்தன மாரிய மனம் முடிப்பார்.
மனமூடிப்ப
என்னைத்தான் மறந்திடுவார்.
மறந்திடுவ மறந்திடுவ
பகவான் மறந்து 8 பேரை மனம் முடிப்பார்.
மனமூடிப்ப.
ஆகையினால் இனி இந்த ஆண்டவன் அவ 8 பேரையும் பார்க்காம இருக்கணும்னா அவ 8 பேரையும் நம்ம கைலாசத்துக்கு கொண்டு வரணும்.
என்ன கொண்டு வரணும்?
கைலாசத்துக்கு நம்ம போய் எடுக்க முடியுமா ஐயா?
ஏன் எடுக்க முடியாது?
பார்வதி போய் எடுக்க முடியாது.
முடியாது.
ஆகையினாலே பரம்பொருளிடத்திலே நம்ம 7 8 தோழி பெண்ணா கேட்போம் என்ற ஆண்டவனை அழைத்த பார்வதிதேவி, ஆண்டவா பரம்பொருளே, 8 நாளைக்குள்ள ஈஸ்வரியாகப்பட்ட உங்க தேவிக்கு
கேட்கணும். ஆமா பரம்பொருளே,
சரி.
என்ன
எனக்கு 7 8 தோழி பெண்கள் என்னோடு இருப்பதற்கு வேணும்.
ஆ வேணும் பகவானே.
ஏன்னா நீங்க படியிழக்க போறேன் படியிழக்க போறோம்னு நான் ஒத்தையில இருக்கேன் பாருங்க.
ஆமா.
ஒத்தையில இருக்கியா?
ஆ
உன்னை ஈப்பிள்ளையா தூக்கிட்டு போகுது?
என்னது உன்னை எங்க யார் கூடி
ஒத்தையில இருந்தா நீ ஒத்தையில
உன்னை யார் கொண்டு போறா?
யாதானே
இருந்தா டிவியை போட்டு பார்க்க வேண்டியதானே?
டிவி இருந்தா தான் டிவியை போடலாமே.
அப்ப டேப்பர் கடை போட்டு பாட்டு கேட்க வேண்டியதானே?
ஏ ஐயா, கைலாசத்துல அந்த காலம் டிவி கிடையாது.
ஆ அப்ப செல்லை வச்சு இப்படி நோண்டிட்டு இருக்க வேண்டியதானே?
அவ செல்லு வச்சிருக்காவோ அங்க இல்ல என்ன செய்ய?
ஓ, அங்க செல்லு கிடையாதோ?
டேப் ரெக்கார்டு கிடையாது, லேப்டாப்பு கிடையாது, பட்டன் செல்லு கூட கிடையாது.
ஆ ஒண்ணு கிடையாது.
பார்த்துக்கோ, தந்தி அடிக்கலாம், அப்போ அதுவும் கிடையாது.
ஆ ஒத்த செல்லு கிடையாது, அது இல்லை.
அப்போ இந்த பார்வதி ஒத்தையில இருக்கிறதுனால எனக்கு நேரம் போகணும்.
ஆமா.
தோழி பெண்ணு இருந்தா நான் அவங்க கூட விளையாடி சிரித்து மகிழ்ந்து இருப்பன.
ஆமா.
ஒத்தையில இருப்பதுனால எனக்கு 7 8 தோழி பெண்ணு ஆண்டவா, உனக்கு எப்பேற்பட்ட தோழி பெண்ணு வேணும் பார்வதி?
ஆமையா வேணும் வேணும் சொல்லு.
கைபிடிக்க தோழி வேணும், கைபிடிக்க,
தோழி வேணும்,
கைபிடிக்க தோழி வேணும், தோழி
தோழி வேணும், வேணும்
தோழி வேணும், கால் பிடிக்க தோழி வேணும்,
வேணும், தோழி வேணும்,
கால் பிடிக்க தோழி வேணும்.
தோழி வேணும், தோழி வேணும், தோழி வேணும்.
தக தகதை வெச்சில சுருள் மடிக்க
சுருள் மடிக்க,
வெச்சில சுருள் மடிக்க சுருள் மடி சுருள் மடிக்க விதவிதமா தோழி வேணும்.
சுருள் மடிக்க, மடிக்க வேணும், தோழி வேணும்,
அது தோழி வேணும்.
வேணும், தோழி வேணும், தோழி வேணும். போறல்ல ஆமல்ல
தட்டாங்கள் விளையாட தட்டாங்கள் தாசிமார் பெண்கள் வேணும், தாசிமார் பாண்டியாட்டம் விளையாட விளையா விளையா பாவையர்கள் எனக்கு வேணும்.
நாங்கள் விளையாட ஈம பெண்கள் வேணும். விளையாட யாட வேணும், எனக்கு வேணும்,
7 8 பாவையர்கள் எனக்கு
எனக்கு வேணும், எனக்கு வேணும், எனக்கு வேணும்.
போர் போர். ஐயா சிவி வாரிதலை முடிக்க சிங்காரமா தோழிவே எனக்கு கோரி மெல்ல தலை முடி கோமதியா தோழிவே
வேணும், வேணும்,
எனக்கு கைபிடிக்க தோழிவேன்,
வேணும்,
கால் பிடிக்க தோழிவேன்.
வேணும்.
அங்கே பார்வதியும் கேட்டபோ
போதே
பார்வதியும் கேட்டபோ
போதே
அந்த பகவானும் ஏது சொல்வார்? 8 நாளைக்குள்ள எனக்கு 7 8 தோழி பெண்கள் வேண்டும் இறைவா.
ஆமா,
ஆமாம்மா,
10 8 நாளைக்குள் எனக்கு பாவையர்கள் வேணும்.
வேண்டும் வேண்டும்.
சிரித்து விளையாட சிலது பெண்கள் வேணும்.
வேண்டும் பகவானே,
கொஞ்சி விளையாட எனக்கு தோழி பெண்கள் வேண்டும்.
வேண்டும்.
தோழி பெண்கள் இருந்தாங்கன்னு வையே, 4 பேரு சேர்ந்து 4 பொம்பளைய பேசிக்கிட்டு இருந்தா நேரம் போயிரும் பார்த்துக்கோ.
என்ன?
போயிரும், நேரம் போயிரும்.
சாயங்காலம் இப்பவும் பொம்பளைகளுக்கு வேலை என்ன?
என்ன வேலை?
வீட்டில் சாயங்காலம் ஒரு 6 மணிக்கு வேலையை முடிச்சான்னா 5-6 மணிக்கு வேலையை முடிச்சு தெருவுக்கு வந்தான்னு வையி, தெருவில் பெட்டி கடையில் நின்று 4 பேர் பேசினான்னா நேரம் போக 8-9 மணி ஆயிரும்.
சரி, ஆமா, பொட்டி கடையில பேசுவாவ. என்ன கடை? பொட்டி கடை.
ஆ,
எங்க எங்க ஊர்ல பொட்டி கடைன்னு சொல்லுவோம், உங்க ஊர்ல பெட்டி கடை.
இப்ப நீ அடியோக்கு போறேன்னு நினைக்க.
அதான் தமிழ்ல எத்தனையோ வார்த்தைகள் வித்தியாசம் இருக்கு. அதுக்காண்டி நான் சொன்னது தவறுன்னு நினைக்க கூடாது.
ஆமா.
பெட்டி கடையில நின்றுக்கிட்டு
ஆ
சரி.
4 பொம்பளைய கொத்தமல்லி வாங்குதேன், சீரகம் வாங்குதேன்,
ஆ.
ஆ
ஆமா.
மிளகு வாங்குதேன், தக்காளி வாங்குதேன், கத்திரிக்காய் வாங்குதோம்னு ஒன்று ஒன்றா வாங்கிக்கிட்டு இருந்தான்னு வை, ஒவ்வொருத்தையா கூடிருவா.
சரி. ஆமா.
அங்கே அடுப்பில் போட்ட ஒலையும் கொதிச்சு வத்திரும்.
ஆ, வத்தி போகும்.
பிறகு தீ பிடிச்சி எரியும், போய் அணைப்பா.
ஆமா.
அப்போ தோழி பெண்கள் வேணும்னு சொன்னா எனக்கு எண்ணி 8 நாளைக்குள்ளே என்னோடு இருந்து விளையாட வேணும் ஆண்டவா.
சரி. ஆமா.
பார்வதி, உன் தங்கைமார்களை நீ கைலாசம் கொண்டு வரணும்னு நினைக்க, அவ 8 பேரையும் புதுசா இலசா கொண்டு வந்து உனக்கு கொடுக்க என்னால முடியாது.
என்ன? ஆமா. முடியாது முடியாது.
ஏன் முடியாது இறைவா?
ஆ.
எம்மா பார்வதி, உலகத்தில் ஒரு பொருளை நாம் படைக்கத்தான் முடியுமே தவிர அந்த பொருளை எடுப்பதற்கு என் பெருமாளால மட்டும்தான் முடியும்.
என்ன? சரி. ஆமா.
காத்தல், அழித்தல், படைத்தல்.
ஆ. அழித்தல். ஆமா.
படைக்கப்பட்டது பிரம்மதேவன், மக்களுக்கெல்லாம் வடியிழப்பது என் வேலை.
சரி. ஆமா.
வேலை
அந்த பொருளை அழிக்கணும்னு சொன்னா பெருமாள் வந்தாதான் முடியும்.
ஆ.
முடியும்
அதனால உங்க அன்னை வந்தாதான் அவ 8 பேரையும் நீ கைலாசம் கொண்டு வரலாம்.
வரலாம்.
ஆமாம்மா.
என்னால முடியாது. நாகராஜனும் நாகக்கண்ணையும் கண்டார்கள்னு சொன்னா சீறி படம் எடுத்தா சீமையே நடுங்குமே, பாம்பை கண்டா படையும் நடுங்கும்னு சொல்லுவாங்க.
அமையா நடுங்குமே சொல்லுவாங்க.
அப்ப நான் என்ன சும்மாவா?
அதானே பயம் இருக்குல்ல.
எனக்கும் பயம் இருக்காதா? அவங்க கொத்தி என்னைய கொன்னாலும் கொன்றுவாங்க பார்வதி.
ஆமா,
அதனால ஆண்டவன் என்னையால போக முடியாது.
முடியாது
அப்போ உங்க அண்ணனை தான் அழைக்கணும் என்று சொன்ன போது பார்வதி பார்த்தா அப்படியே ஆட்டும் என்று சம்மதித்து அண்ணனாகிய என் பெருமாளை அழைக்க வேணும் என்று.
சொன்ன போது ஆஹா ஆமா, அரிமாயவன் அரிமாயவன் அங்கே மாயமாக வந்தவரே மாயவா, நீ ஓடிவா நீ ஆடிவா, அங்கே மாயமாக வந்தவரே மாயவா.
மாயவா மாயவா மாயமாக வந்தவரே மாயவா, நீ ஓடிவா ஓடிவா, மாயவா.
அங்கே ஆளிலை மேல் பள்ளி கொண்ட மாயவா, அங்கே ஆளிலை மேல் பள்ளி கொண்ட மாயவா, அச்சூதனை என் பிறவி மாயவா, நீ ஓடிவா நீ ஆடிவா, அங்கே மாயமாக வந்தவரே மாயவா. அங்கே பால்கடலில் பள்ளி கொண்ட மாயவா, பால்கடலில் பள்ளி கொண்ட மாயவா, பச்சை மாலை என்பிரவி மாயவா, நீ ஓடிவா நீ ஆடிவா, அகை மாயமாக வந்தவரே மாயவா. அங்க இரணியரை மார்பிழந்த மாயவா, அங்க இரணியரை மாய்பிழந்த மாயவா, இது வேளை இங்கு நீ ஓடிவா நீ ஆடிவா விளையாடிவா, அகை மாயமாக வந்தவரே மாயவா மாயவா ஹரி மாயவா, அங்கே மாயமாக வந்தவரே மாயவா, ஆனி ஓடிவா ஆனி ஆடிவா, அங்கே மாயமாக வந்தவரே மாயவா, அங்கே மாயவா.
அங்கே பார்வதியும் அழைத்த போல் பச்சைமான் கோபாலம் தங்கையோட சத்தம் கேட் பச்சை கால்களுடன் ஏர் எப்பார்கடலும் தனை கடந்து பச்சை மாலுவாரார். அந்த திருப்பாற்கடல் தனை கடந்து திருப்பாற்கடல் தனை கடந்து திருமாலுவாரார். தங்கையின் சத்தத்தை கேட்ட தாமோதரன் என் பெருமாள் பச்சைக்கால் கருடன் ஏறி பார் கடலையும் கடந்து விட்டு பாரவெல்லி கைலாசம் வருகின்றார்.
ஆமா வருகிறார்.
கைலாசம் வந்து கண்ணன் தங்கை பார்வதி அழைத்து கேட்க, எம்மா பார்வதி, ஏனம்மா என்னை அழைத்தாய்?
கேட்க எம்மா
அண்ணனை அழைத்த காரணத்தை சொல்லு.
காரணத்தை சொல்லம்மா.
நீயோ கண்ணனை அழைத்தவன் கண்ணன் தங்கை சொல்லிடம், பெருமாளை அழைத்ததென் பேரழகி சொல்லிடம், நீ கோபாலன் அழைத்ததென்ன கோமதிய சொல்லிடம்.
ஏனம்மா என்ன கவலை உனக்கு?
என்ன
ஒரு நாளும் இல்லா திருநாளாக கண்ணீரும் கவலையுமா இருக்கிய.
இருக்கிய
பார்வதி நீட்டினகால் மடக்கல கவுந்த தலனு முரல மௌனமா இருக்க அந்த மாயந்தங்க பார்வதி.
நிமிரல. ஆமா.
அப்ப என் பெருமாள் வந்த உடனே சொல்லுகிறா, ஏ அண்ணா கோபால கண்ணா, என்ன 8 நாளைக்குள்ள எனக்கு 7-8 தோழி பெண்ணு வேணும்னு கேட்டேன்.
எப்படி? ஏ கண்ணா, கேட்டேன்,
ஆண்டவன் என்னால முடியாதென்று சொல்லிவிட்டார்.
சொல்லிட்டார்.
அது மட்டும் இல்ல, மகுட சங்காரம் முடிக்க நம்ம மாகாளி 8 பேரை பிறவி செய்தோம் பாத்தியா?
யார் என்ன? ஆமா
அந்த நாகலோக பட்டணத்துல பிறந்தவா என் தங்கச்சி பத்திரகாளி, சந்தனமாரி, உச்சிமகாளி, முப்புடாதி, துர்க்கையம்மா, இவ 8 பேரையும் ஆண்டவன் போய் பார்த்துட்டு வந்திருக்காரு.
ஆமா. தங்கச்சி ஆமா ஆமா. பார்த்துட்டு வந்தாரா?
இன்னைக்கு என்கிட்ட ரொம்ப உயர்த்தியா பேசுகிறார்.
ரொம்ப உயர்த்தியா பேசுறாரு.
இன்னைக்கு அவ சின்ன பிள்ளை, நாளைக்கு அவ 16 வயது பக்குவதி ஆனான்னா ஒரு தாலிய ஆண்டவன் 9 பங்கு போற்றுவார் அண்ணா.
ஆனான்னு சொன்ன. ஆமா
இறைவனோடு நான் இணைந்து வாழணும்னு நீ நினைத்துன்னு சொன்னா அவ 8 பேரையும் கைலாசம் கொண்டு வா.
ஆமா. கொண்டு வாய்.
கைலாசத்துக்கு கொண்டு வரணும்னா நான் போய் சும்மா எடுத்துட்டு வர முடியுமா பார்வதி?
என்ன லேசான காரியமா?
அவ என்ன ஒருத்தி இருக்காளா, 2 பேர் இருக்காளா?
அட்டகாளி 8 பேர்கள் இருக்கிற.
அட்டகாய 8 பேரா இருக்காள.
ஆமா.
அவ 8 பேரையும் நான் கொண்டு வரணும்னு சொன்னா
ஒரு 2 3 பேருனா தோல்ல ஒண்ணு, இடுப்புல ஒண்ணு, கையில ஒண்ணு கொண்டு வந்துருவேன்.
ஆ, கூட்டு வந்துடலாம்.
இது 8 பேர் இருக்கார்களே.
8 பேரையும் எடுத்துட்டு வர எனக்கு முதல்ல ஒரு பாத்திரம் வேணும்.
எப்படி கொண்டு வர முடியும்?
என்ன பாத்திரமா?
பாத்திரம் சமையல் பிள்ளைய பாருங்க,
என்ன என்ன நாங்க ஒரு குண்டா தூக்கிட்டு வாங்க.
எதுக்கு?
அந்த
குண்டாவை கொண்டு வந்து உன் தலையில கவத்தணும்.
பாத்திரம் கட்டையில தாயி, அதான் தூக்கிட்டு வர சொன்ன குண்டா.
குண்டாவில எப்படி தாத்தா கொண்டு வர முடியும்?
அப்போ ஒரு அண்டாவை தூக்கிட்டு வாங்க.
பேசாம ஒரு டவியை கொண்டு போயிருவோமா?
எதுனாலும் சரி, பெரிய பாத்திரம் கேட்டா பெரிய பாத்திரத்தை எடுத்துட்டு வரேன்.
டவியால பறக்க முடியாது. அப்போ ஒரு தள்ளு வண்டியை கொண்டு போயிடலாமோ?
ஆமா, அது லேசா இருக்கும், தள்ளி கொண்டு வந்துடலாம்.
தள்ளு வண்டி தள்ளத்தான் முடியும், பறக்க முடியுமா?
முடியாது,
10 கடலையும் தாண்டி போகணுமே.
போகணுமே.
10 கடலை தாண்டணும்னா கடலில இருக்கக்கூடிய நல்ல ஒரு நல்ல ஒரு நல்லதா நல்லது வந்து உன்னை கொத்தி போடும்.
நல்லது. ஆமா நல்லது. ஆமா நல்லதுன்னா நல்லது இருக்கும்.
கடலிலே நீந்தக்கூடியது கடலை கடந்து போக என்னது பயன்படும்?
என்னது பயன்படும்?
பறக்கும் படகு தானையா வேணும்.
ஆமா படகு வேணும்.
கடலுக்குள்ள படகு இருந்தா தான் போக முடியும்.
படகு வேணும் ஒண்ணு, இல்லைன்னா இந்த பிளேன் ஒண்ணு வேணும்.
ஏரோப்ளேனு, ஏரோப்ளேனுக்கு அவருக்கு வசதி இல்லை பார்த்துக்கோ.
ஏரோப்ளேனு. ஆமா, இறங்கிறதுக்கு அங்கே இடம் வசதி இல்லை.
ஆமா, ஏரோப்ளேன்லாம் நீ சொன்ன மாதிரி வச்சிருக்கத்தான் செய்வாரோ என்னமோ.
சரி. ஆமா இருந்தாலும்
இறங்கிறதுக்கு இடம் வேணும் பாத்தியா?
அப்ப ஹெலிகாப்டர் வாங்கணும், ஹெலிகாப்டரு ஹெலிகாப்டரு.
ஆமா இறக்கிறதுக்கு இடம் இல்லை. ஹெலிகாப்டரை உம்ம ஊர்ல கொண்டு விடும். ஹெலிகாப்டர்லாம் வேண்டாம்.
பறக்கும் படகும் எனக்கு நாகதாளி பிரம்பு ஒண்ணு வேணும் பார்வதி.
ஆமா
பறக்கும் படகு நீ கேட்ட சரிதான், நாகதாளி பிரம்பு வேணும்னு கேட்க என்ன காரணம்?
சரிதான், அதுதான் முக்கியமான பொருள்.
ஏ அண்ணா, எதுக்கு நாகத்தாலி வேறு வேணும்னு கேட்க?
என்ன எதுக்கு?
பார்வதி, நாகராஜனும் நாகக்கண்ணையும் பெத்த பிள்ளைய எடுக்கும் போது அவங்களுக்கு கோபம் வரும்.
என்ன கோபம் வரத்தானையும்?
காக்கைக்கு தன் குஞ்சும் பொன் குஞ்சு.
ஆமா
அப்போ நான் 8 பேரையும் எடுத்து வரும்போது கோபம் கொண்டு என் மீது அவங்க படம் எடுத்து வந்தாலும் அவர்களை சாந்தப்படுத்துவதற்கு என் உயிரை காப்பாற்ற அந்த நாகத்தாலி பிரம்பு வேணும்.
ஆமா. ஒரு வீட்டுக்கு நாக்குட்டி வளர்க்கணும்னு சொல்லி போய் ஒரு நாக்குட்டி எடுக்க போனேன்.
சரி,
ஏன் அங்க அது தாய் நாக்குட்டி ஒண்ணு கிடந்துச்சு, ஏன் லொல்லுன்னு வந்து மேல விழுந்துருச்சு.
என்னது?
அதுக்கே அவ்வளவு கோவம் வருது.
பிறகு உன்னை சும்மாயா விடும், கடிக்காம விட்டுருக்கு பாரு.
என்ன உனக்கு கடிக்கணும்? நான் எனக்கு 21 ஊசி போடணும்.
தாய காப்பு ரெண்டு உனக்கு கலகலங்க, கரும்பு ரெண்டும் ஓசையிட, அவ வேப்பிலைய கையில் எடுப்பா. எம்மா பத்திரகாளி அவ வீதி சுத்தி வாராளா. தாய கப்பலைய கையில் எடுப்பா, கண்ட மக்களுக்கும் வர கொடுப்பா. அவ சூலமாக கையில் எடுப்பா. அம்மா சொர்க்கேசா தேவையாவா அவ சொல்லி வரங்களையும் கொடுப்பா. அவ உடுக்கெடுப்பா பெரம்பெடுப்பா, உடுக்கெடுப்பா பெரம்பெடுப்பா, உண்மை குறிகளும் சொல்லிடுவா. தாய கொட்டு மேல நல்ல உலகத்தோடு எம்மா போடுங்கம்மா நீங்க ஒரு உலவ, போடுங்கம்மா ஒரு உலவ, உங்க பொன்னால வாழ வாழ. தாய இடுங்கலம்மா நீங்களும் ஒரு உலவ, உங்க இட்ட வாயுவா பூச்சொரியா. எம்மா ஓடி வாரா ஆடி வாரா, எம்மா ஆடி வாரா.